தனது மகளின் மரணத்திற்கு காரணமான அவரது கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணனிடம் பெண்ணின் தாய் புகார். கோவை மாவட்டம் சுந்தராபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் அம்சவேணி. இவருக்கு இரண்டு மகன்களும் இருபத்தி ஆறு வயதில் ஒரு மகளும் உள்ளார். அருந்ததியின வகுப்பைச் சேர்ந்த இவரது மகள் நதியா கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் அதே பகுதியைச் சேர்ந்த அன்பழகன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்தின் போது பத்து சவரன் நகைகளையும் சீர்வரிசைகளையும் நதியாவுக்கு வழங்கினர். இனிமையாய் கடந்த அன்பழகன் நதியா தம்பதியினருக்கு ஒரு வயதில் குழந்தையும் உள்ளது. இந்த நிலையில் மதுபோதைக்கு அடிமையான அன்பழகன் தனது மனைவியிடம் அடிக்கடி தகராறு செய்தும் நதியாவை அடித்தும் சிகரெட்டால் சூடு வைத்தும் சித்திரவதை செய்து வந்தார். இந்த நிலையில் கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி தனது மகள் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து சுந்தராபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தனது மகளின் மரணத்தில் தங்களுக்கு சந்தேகம் உள்ளது, இதனை உரிய முறைய விசாரணை நடத்த வேண்டும் என்று இன்று கோவை மாவட்ட காவல் ஆணையர் பாலகிருஷ்ணனிடம் மனு அளித்தார். மனுவை பெற்ற ஆணையர் உரிய நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட அம்சவேணி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது தனது மகள் தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு கோழை இல்லை, இதில் ஏதோ மர்மம் உள்ளது என்று சொல்லும் பொழுதே கண்ணீர் விட்டு கதறினார். மேலும் தனது மகள் இறப்புக்கு காரணமான மகளின் கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினரிடம் உரிய விசாரணை நடத்தினால் மட்டுமே உண்மை வெளிவரும் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் கனியமுதன், குறிச்சி பகுதி செயலாளர் அந்தோணி என்கின்ற அன்பரசன் மற்றும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
போகலாம், உங்க பேர் சொல்லிட்டு அப்படி சொல்லுங்க.
என் பேர் அம்சவேணிங்கண்ணா. நான் சுந்தராபுரத்தில் தான் குடியிருக்கிறேங்க. பழனிப்பா தேட்டர் பக்கத்துலேங்க. என் பொண்ணு என் கூட என் வயிற்றுல பிறந்தது ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு. பொண்ணு தான் பெருசுங்க. என் பொண்ணு ரெண்டு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க கல்யாணம் முடிச்சு. லவ் பண்ணி தான் கல்யாணம் முடிச்சாங்க. கல்யாணம் முடிச்சதுலேருந்து ரெண்டு வருஷத்தில் ஒரே வருஷம்தான் நல்லா இருந்தா. ரெண்டாவது வருஷங்கும் போது சண்டையாக சண்டை, டெய்லியும் சண்டை கட்டிகிட்டே வருவாள். வீட்டுக்கு வரும்போதெல்லாம் சொல்லுவான், அவன் குடிச்சு போட்டு குடிச்சு போட்டு வந்து அடிக்கிறான்னு சொல்லி. பத்து பவுன் நகை போட்டாங்க சார். நகையில் வந்து ஒன்றுமே ஒரு நகையும் கூட இல்லைங்க என் பொண்ணு கழுத்தில். எல்லாத்தையும் வாங்கி வாங்கி குடிச்சு அடிச்சு போட்டேங்க. சாணி பவுட்ரு வாங்கி கரைச்சி ஊற்றி இருக்கிறாங்க. என் பொண்ணு குடிக்கிறது இது இல்லைங்க. என் பொண்ணு குடிச்சிருக்க மாட்டாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. நிறையா டைம் நான் சொல்லியிருக்கிறேன். எனக்கே அவ வந்து புத்தி சொல்லுவாளுங்க, நீ இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு. பசங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, என்னை பற்றி நீ நினைக்க வேண்டாமான்னு சொல்லுவா. ஊசியிலெல்லாம் போட்டு பீடியெல்லாம் டீ குடிச்சிட்டுங்க வந்து சூடெல்லாம் வச்சிருக்கிறேன் புள்ள கையில் காலில் இல்லைங்க வந்து காட்டுவா. எனக்கு வந்த நிலைமை எந்த தாய்க்கும் வரக்கூடாதுங்க. என் பொண்ணுக்கு வந்த நிலைமை எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாதுங்க. அதுக்கு எனக்கு ஏதாவது பதில் சொல்லி கொடுங்க எனக்கு.